பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் ஒன்று ஆறு ஏழு மூன்று இரண்டு.
பொற்படாகுறிச்சி முதல் சின்னசேலம் வரையிலான சோதனை ஓட்டம் நடைமேடை ஒன்றிலிருந்து துவங்குகிறது.
ஆ ஆமாம் சார், ஆமாம் சார்.
நூறு, நூற்றி பத்து.
கள்ளக்குறிச்சி சின்னசேலம் புதிய அகல ரயில் பாதையில் நூற்று முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் பாய்ந்த ரயில் சோதனை ஓட்டமானது தென்மண்டல ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் ஏ எம் சௌத்ரி தலைமையில் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி பகுதிக்கு ரயில் பாதை அமைக்க வேண்டும் என ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக பொதுமக்கள், வியாபாரிகள், பல்வேறு தரப்பினர் கோரிக்கை வைக்கப்பட்ட நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ரயில் பாதை அமைக்க நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டு நூற்று பதினாறு புள்ளி அறுபத்தி ஒரு கோடி மதிப்பீட்டில் பதினாறு புள்ளி இரண்டு கிலோமீட்டர் சின்னசேலத்திலிருந்து கள்ளக்குறிச்சி வரை புதிய ரயில் பாதை அமைப்பதற்கான பணிகள் தொடங்கப்பட்டு சில வருடங்களாக மந்தமான நிலையில் நடைபெற்று வந்த நிலையில் பனிரெண்டு புள்ளி ஆறு கிலோமீட்டர் அளவிற்கு கள்ளக்குறிச்சி அருகே உள்ள பொற்படாக்குறிச்சி வரை பணிகள் நிறைவுற்றது. இதனைத் தொடர்ந்து இன்று தென்மண்டல ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் ஏ எம் சௌத்ரி சின்னசேலத்திலிருந்து டிராலி மூலம் பணிகள் முடிந்து பொற்படாக்குறிச்சி வரை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அதனைத் தொடர்ந்து சின்னசேலத்திலிருந்து நூறு கிலோமீட்டர் வேகத்தில் பொற்படாக்குறிச்சி வரை ரயில் சோதனை ஓட்டமாக இயக்கப்பட்டது. பொற்படாக்குறிச்சியில் இருந்து நூற்றி இருபத்தி ஒரு கிலோமீட்டர் வேகத்தில் சின்னசேலம் வரை மீண்டும் இயக்கப்பட்டது. இதில் ரயில்வே துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி பகுதி மக்கள் புதிய சோதனை ஓட்ட ரயிலை காண வந்த நிலையில் பனிரெண்டு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ளாக சோதனை ஓட்டம் நடைபெறும் என அறிவித்திருந்த நிலையில் பதினொன்று புள்ளி முப்பது மணி அளவில் சோதனை ஓட்ட ரயில் இயக்கப்பட்டதால் ஆவலுடன் காண வந்த பொதுமக்கள் ஏமாற்றம் அடைந்தனர்.